நம்ம பாலா வந்தார். அவர் நமக்கு நெடுங்காடு தான் ஆக்சுவலாக. எங்கேருந்து ஒன்று 30 கிலோமீட்டர்ஸ் தான் அவர் ஊர். பாலா இன்றைக்கி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அவர் இடையில ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கூட நான் திருப்பூர் போயிருந்தேன். ஆக்சுவலாக அங்கே நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் விஜய் டிவிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கூட்ட கூட திருக்கி விட்ருவோம். விஜய் டிவியில் ஆங்கராக எனக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களே? ஏழப்பட்டவங்களாம் வாய்ப்பு கொடுங்க, கஷ்டப்படுறவங்களும் வாய்ப்பு கொடுங்க. சோசியல் மீடியாவில் உள்ள படத்தில் நிறைய பேர் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு சோசியல் மீடியாவில் உள்ளவங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது, வெரி ஹாப்பி. ஓகேவா? ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Actor Ismail. குக்கு வித்து கோமாளி அதான் பார்க்க போகிறோம். குக்குனா என்ன? சாப்பிட்றது சம்மந்தப்பட்டது. கோமாளி, குக்குக்கும் கோமாளியை கொண்டு வரும்போது கோமாளித்தனமாக செய்கிறதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான செயலாக தெரியுது எனக்கு. ஓகேவா? இப்போது பாருங்கள், அவங்க ஆங்கராக வந்து மணிமேகலை இருந்திருக்காங்க. அர்ச்சனா மேடம் வந்து ஒரு குக்கு வித்து கோமாளியில் வந்து ஒரு கண்டென்ட்டாக அப்படி இருந்திருக்காங்க. ஓகேவா? ஏற்கனவே எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அவங்க வந்து ஆங்கராக இருந்த வாசி, அவங்க வந்து பிரியங்கா அந்த மாதிரி இருந்த வாசி, மணிமேகலை கிட்ட போயிட்டு நீ இப்படி தான் பண்ணு, இப்படி தான் பண்ணு, அப்படி தான் செய்யணும் பண்ணணுன்னா அவங்களுக்கு இந்த செல்ஃபிஷ்லாம் பிடிக்காது. ஆக்சுவலாக தூக்கி போட்டு நேராக கேரமில் வந்துட்டாங்க. வந்துட்டு இவங்க இப்படிலாம் சொல்கிறனால இந்த ஷோவை விட்டு விலகிறேன் அப்படின்ட்டாங்க. அவங்க எடுத்த முடிவு நல்ல முடிவுங்க ஆக்சுவலாக. ஓகேவா? இதுதான் நடந்துச்சா? அப்போ vijaytv கனெக்ட் இருக்கா? ஏன்னா அர்ச்சனா மேடம் நிறைய ப்ரோக்ராமில் மாகாப்பா அர்ச்சனா நிறைய ப்ரோக்ராம் பார்க்குறோம். ஓகேவா? ஆங்கராக ஏன் இப்படி வைக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, அவ்வளோதான். ஓகேவா? முடிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன கூட கூட திருக்கி விட்ருவோம் விஜய் டிவியில் ஆங்கராக. எனக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களே? ஏழப்பட்டவங்களாம் வாய்ப்பு கொடுங்க, கஷ்டப்படுறவங்களும் வாய்ப்பு கொடுங்க. சோசியல் மீடியாவில் உள்ள படத்தில் நிறைய பேர் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு சோசியல் மீடியாவில் உள்ளவங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது, வெரி ஹாப்பி. ஓகேவா? அதேமாரி விஜய் டிவி நிறுவனம் ஏன் செய்ய மாட்டேன்? இப்போ இந்த ப்ரோக்ராம் நடத்துது வந்து விஜய் டிவிக்கு தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வேறு கம்பெனி ப்ரொடக்ஷன் இது எடுக்குது. ப்ரொடக்ஷனே வந்து அதுக்கு இந்த சண்டைக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கவே இல்லை. என்னங்க இது? அங்கே சண்டையாக வந்துச்சு. பிரியங்கா வந்து ஃப்ளைட்டில் பறந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாங்களும் எதிர்பார்த்தா இருக்கிறேன். இந்த பிரச்சனை என்ன ஆக போகுது? இல்லை அவங்க இவங்களை அவங்க விலகிட்டே சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அர்ச்சனா வந்து அவங்களும் விஜய் டிவி தூக்கிடுதா அப்படிங்கிறது தெரியலையே. மணிமேகலை நல்லவங்க ஆக்சுவலாக வந்து அவங்க கஷ்டப்பட்டு ஒரு ஃபேமிலி டைமிங் பிக்கப் பண்ணுறவங்க கரெக்டாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்காங்க. 15 வருஷமாக அங்கேருந்து வீட்டுக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஒரு கடினமான அவங்க ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லா மக்களுமே அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஆக்சுவலாக சப்போர்ட்டாக அவங்களுக்கு இருக்கிறாங்க. பட் ஆனால் அர்ச்சனா மேடத்துக்கு வந்து பேசின பிறகு அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறது தெரியல. அது அர்ச்சனா மேடம் அவங்க மூலியமாக நிறைய பேர் வந்து விஜய் டிவியில் வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்க நீங்கள் ஆக்சுவலாக. அதாங்க நான் வாய்ப்பு தேடி வந்து நிற்பாங்க. ஓகேவா? ஏன் ஸ்டுடியோவில் எவ்வளோ பேர் நிற்பாங்க ப்ரொடக்ஷன். அதேமாரி விஜய் டிவிலையும் சரி, சன் டிவிலையும் சரி நிற்பாங்க. வளரக்கூட கலைஞருக்கெல்லாம் நீங்கள் நிறையா கொடுங்க, எல்லாத்தையும் மாற்றங்கள் செய்யுங்க. ஒரே ஆளாக வச்சா கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு போர் அடிச்சிடும். கண்டிப்பாக மக்காப்போ இவங்களையும் அர்ச்சனா மேடம் வச்சா கண்டிப்பாக போர் அடிச்சிடும். என்னைக்கா ஒரு நாள் போர் அடிக்கும், அடிக்காமல் இருக்காது. ஆனால் புது புது ஆளை கொண்டு வாங்க. விஜய் டிவியில் நிறைய பேர் சிவகார்த்திகேயன், அதுக்குள்ள எவ்வளோ பேர் பெரிய ஆளாக இருக்காங்க. லென்சன்லாம் அங்கேருந்தா லென்சன் வந்து ஒரு டேரக்டர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணவர், விஜய் சிவகார்த்திகேயன் நடித்தவர். இன்றைக்கி எல்லாமே டாப் அண்ட் டாப்பில் போயிட்டாங்களே. நம்ம பாலா வந்தார், அவர் நமக்கு நெடுங்காடு தான் ஆக்சுவலாக, எங்கேருந்து ஒன்று 30 கிலோமீட்டர்ஸ் தான் அவர் ஊர். பாலா இன்றைக்கி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, நிறைய உதவி செஞ்சிட்டு இருக்காரு. அவர் இடையில ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கூட நான் திருப்பூர் போயிருந்தேன். ஆக்சுவலாக அங்கே நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் விஜய் டிவிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஈகோ இதெல்லாம் இல்லாமல் vijaytv சொல்ல முடியாது. அவங்க ஒரு ப்ரோக்ராம் 4 வருஷம் போய்ட்டு ஒரு 5வது வருஷம் 5வது குக்கு வித் கோமாளி போயிட்டுருக்கு. இதில் அவங்க எடுத்துக்கிட்ட முறை வந்து எனக்கு வந்து செல்ஃபிஷ் தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. நான் வந்து உரிமை, தன்னை உரிமை, நான் ஒரு தொழில் பண்ணுறேன்னா அந்த தொழிலை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, தப்பு கிடையாது. அதில் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா இந்த மாதிரி தான் வெளியே போவாங்க, அடுத்தது இன்னொருத்தவங்க வெளியே போவாங்க. எனக்கு அந்த அந்த குக்குது கோமாளி இருக்கிறவங்களே வந்து சில இதே மாதிரி ஒரு இன்சல்ல மனசில் அடக்கிட்டு கூட இருந்திருக்கலாம் ஆக்சுவலாக. இப்போ அதை வெளிப்படுத்தினாங்கன்னா அவங்க கூட வெளியே போகிற மாதிரி ஆகிடும். ஓகேவா? இப்போ இன்னொரு அதில் கூட முக்கியமான ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்காரு, நான் நல்லா ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே இருப்பேன், திடீர்னு வந்து அர்ச்சனா மேடம் வந்து ஒன்றுமே சம்மந்தம் இல்லாமல் கோத்து விட்ருவாங்க, என்ன பண்ணு தெரியாமல் நான்லாம் பேசியிருக்கேன் அப்படிங்கிறாரு. ராமர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதனால் வந்து இதுக்கு அவங்க நீ என்னை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா மேலே தான் ஒரு தப்பான விஷயமா தெரியுது. மற்றவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்து சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக. ஓகேவா? மணிமேகலை வந்து ஒரு நியாயமான ஒரு கண்டென்ட்டு, உழைக்கக்கூடியவங்க, கொடுக்கப்பட்ட விஷயத்தை வந்து நீட்டாக பண்ணுறவங்க, அவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாருமே சரி. இப்போ நானே போகிறேன், ஒரு இடத்துல வந்து ஒரு ஷூட்டுக்கு போகிறேன்னா, ஒரு கடை ஷூட் போகிறேன்னா என்னை வந்து யாரும் டார்கெட் பண்ணக்கூடாது. நீ அப்படி தான் வைக்கணும், கேம் இப்படி தான் வைக்கணும், இப்படி என் இஷ்டத்துக்கு நான் போவேன். ஓகேவா? நீ சொல்கிறது பிடிச்சிருந்தா ஓகே, அதுக்குன்னு எல்லாத்தையுமே சொன்னால் டென்ஷன் ஆகிடும். ஓகேவா? நம்ம ஒரு ஐடியா இருப்போம், நம்ம தான் அதை நடத்தக்கூடிய ஒரு யூடியூப்ல நம்ம ஒரு கடை எடுக்க போகிறோம்னா அதுக்கு டேரக்டர் நான். ஓகேவா? நான் ஒரு படம் எடுக்க போனால் டேரக்டர் நான். என்ன எப்போ பார்த்தாலும் அது நெச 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 டென்ஷனாக தான் ஆகும். எவ்வளோ பெரிய ஆளாக தான் ஏறி அது பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து செய்கிற வேலையை வந்து ஒரு ஃப்ரீடம் வேணும், அந்த செல்ஃபிஷாக அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால வந்து இவங்க போனது வந்து போயிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம நல்ல ஒரு விஷயமா சொல்லுவோம். ஓகேவா? நல்ல விஷயம் நடக்கட்டும். ரெண்டு பேருமே திரும்பி விஜய் டிவிக்கு வருவாங்க, அந்த குக்குத்து கேமலைக்கு ஓமலைக்கு வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேடம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களை விட்டா ப்ரோக்ராமும் காலியாயிடும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க அந்த டீம். ஓகேவா? மணிமேகலை வருவாங்கன்னா சான்சஸே இல்லை. அவங்க இல்லைன்னா வேறு எது போட போகிறாங்க. அவங்க சன் டிவிலாம் நிறையா நியூஸ்லாம் வாசிவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குது, அவங்க யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க, அவங்களே ஒரு சேனல் நடத்தலாம். ஏன் இன்னொரு சேனலில் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள் மேடம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், சோசியல் மீடியா நான் இருக்கிறேன். ஆக்சுவலாக மணிமேகலை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு பெரிய என்ன ஒரு க்ரீன் மெட்டு அதுக்கு இது வச்சு போட்டு ஒரு ஸ்டேஜ் போட்டு பூரா மட்டும் எல்லாத்தையும் கூப்பிட்டு கஷ்டப்படுறேன். என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். எனக்கு என்ன மாதிரி நடிக்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஒரு சேனல் டிவி சேனல் ஓப்பன் பண்ணுங்க, நான் வந்து உள்ளே இருக்கேன். ஓகேவா? நிறைய பேச நினைக்கிறேன். அப்போ நல்லதுதான் சொல்கிறேன். ஓகேவா? எதுனால சொல்கிறேன்னா, ஒரு விஜய் டிவியில் நிறைய புது ஆட்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது மணிமேகலை வெளியே வந்த பிறகு தனியாக ஒரு சேனல் சின்ன சிம்பிளாக ஒரு உங்கள் ஊர்லேயே சொல்லுவாங்களே, இப்போ எங்கள் ஊரில் டைமண்ட் டிவிலாம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு டிவி சேனல் ஆரம்பிங்க. நீங்களே அதில் டேரக்டராக இருங்க, நீங்களே ஆங்கராக இருங்க. எங்கள் கிளாஸ் என்ன சின்ன ப்ரோக்ராமில் ஆங்கர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக நான் பண்ணித்தரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா அந்த அர்ச்சனா மேடக்கும் இந்த அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் என்ன நான் பேசியிருக்கேன், அது கரெக்டாக பேசியிருக்கேன்னா தப்பாக பேசியிருக்கேன்னா அப்படின்னு கமெண்ட் போர்டில் காம் பண்ணுங்கள். மணிமேகலை நிலைமை நினைச்சும் கொஞ்சம் பேசுங்க. அங்கே ஃப்ராங்காக டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிறாங்க. இங்கே என்ன சுருக்கு நேரமா, சுருக்கு தான் மேட்டர் சொல்லியிருக்காங்க. நானும் சுருக்குன்னு சறுக்கு புருக்குன்னு ஒரு மாதிரி ஜாலியாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. இது நம்ம காரைக்கால், நம்ம இஸ்மாயில், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோ, இன்னொரு வீடியோ இருக்குது அந்த பஞ்சாயத்து, அதுலேயும் போயிடுவோம். ஓகேவா? சொல்கிறேன். ஓகே, நமக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விட்ருங்க வீடியோவை. பாய்.